ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு நல்ல விஷயம், இதை உனக்கு தெரிந்த பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம நாட்டுக்காக, நம்ம குடும்பத்து சேஃப்டிக்காக உண்மையிலேயே நீங்கள் யோசனை செய்தால் சைனாவில் தயாராகும் ஒரு சின்ன பொருளை கூட வாங்க வேண்டாம். ஏனென்றால் அவை பார்ப்பதற்கு ரொம்ப கவர்ச்சியாகவும் ரொம்ப நன்றாகவும் இருக்கும். எல்லாமே மோசம், டூப்ளிகேட். நீங்கள் ஏதாவது வாங்குவதற்கு முன்பு லேபிள் படிப்பது இன்னிலிருந்து கண்டிப்பாக ஆரம்பியுங்கள். மேட் இன் சைனா என்று இருந்தால் வாங்குவது நிறுத்திவிடுங்கள். நம்ம இந்தியர்களுக்கு வா வாங்குவதால் தான் அவனுக்கு ரொம்ப தெனாவட்டு, தலைகணம், கர்வம், அகம்பாவம், நம்மளையே அழுக்கணும் அழிக்கணும் என்று கெட்ட எண்ணமும் வந்துவிட்டது. அவன்தான் உலகத்திலே உயர்ந்தவன் என்று எகிரி குதிக்கின்றான். அதனால அவன் பொருட்கள் ஒன்று கூட வாங்காதீர்கள். சைனா பொருட் பொருளை வாங்க வேண்டாம் என்று எல்லோருக்கும் தெரியும்படி செய்ய வேண்டும். இதுவரையில் தெரிந்தோ தெரியாமலோ வாங்கியிருக்கலாம். இனிமேல் ஒரு சின்ன பொருளை கூட வாங்க வேண்டாம் நண்பர்களே. ஒவ்வொரு பொருள் மேலே இருக்கும் லேபிள் பார்த்து அது சைனாவில் தயாரானதானது என்றால் தயவு செய்து வாங்க வேண்டும். இது ரொம்ப கடினமானதுதான், இருந்தாலும் இன்றே ஆரம்பியுங்கள். நம்ம இந்தியாவில் தயாராகும் பொருட்களை வாங்குங்கள். நம்ம இந்தியாவை ஆதரிப்போம். நம்ம தாய் நாட்டுக்கு நம்ம கரத்தை கொடுப்போம். நம்ம நாட்டை நாமே ஆதரிக்கவில்லை என்றால் யார் ஆதரிப்பார்கள்? இந்த விஷயத்தை உங்க குடும்பத்திலும் நண்பர்களுக்கும் சொந்தக்காரர்களுக்கும் முடிந்த அளவிற்கு எல்லோருக்கும், படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் படிக்கின்ற சின்ன வயதினருக்கும் தெரியப்படுத்துவோம். ஜெய் பாரத், ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம்.